நண்பர்களே கேட்டிடலாம், நம்ம வந்து பனங்காய் வந்து நடுறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு நிறையவே இந்த அளவர் பனைன்னு சொல்லுவாங்க. அளவர் பனைன்னா விரல் விரலாக வரும். அது வந்து எதுக்கு தேவைப்படும்னா ஒன்லி இந்த கார்த்திகைக்கு ஒன்று சுற்றுவாங்க, அது கூட நம்ம தேவைப்படாது மேக்ஸிமம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா பதநீர். நம்ம பதநீர் எடுக்கிறதுக்கு கல் எடுக்கிறதுக்கு சரி தான் அந்த ஒரு அளவு பனை எடுப்போம். ஆனால் அந்த அளவு பனை வேண்டாம் அப்படிங்கிற இப்போ நடுறவங்க எல்லாருமே நொங்கு வேணும்னு சொல்லி தான் நடுவாங்க நிறைய பேர். ஆனால் ஒரு பனை வந்து ஒரு அதோட நொங்கு காய்ச்சி வரணும்னா மினிமம் பத்து வருஷம். இந்த தென்னை மரத்து மாதிரி ஒட்டு கன்று அந்த கன்று இந்த கன்றுலாம் சரி மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலாம் வராது. ஒரு வருஷம் கழிச்சு தான் அது பீலியே வரும் ஒழுங்கா. அந்த பீலினா முளைச்சி முளை வரும். அதில் ஆண் பனை வேணும்னா நீங்கள் ஆண் பனை ஆண் பனை இல்லை பெண் பனை, அந்த நொங்கு காய்க்கக்கூடிய பனை வேணும்னா இப்படி ஒரு ஒத்த கொட்டை பனை. இந்த ஒரு பனங்களை பார்த்திங்கன்னா ஒரே கொட்டை தான். இது வந்து சும்மா இதில் ச ஒன்றும் இல்லை, ஒரு வாசிக்கிற பிடி மாதிரி. இதுதான் ஒரு கொட்டை. இந்த ஒரு கொட்டை இதுதான் பெண் பனை, சரியா? அதுக்கப்புறம் இதில் கட்டியல்னா எத்தனை கொட்டை இருக்குன்னு பார்ப்போம்னா மூணு கொட்டை. ஒன்று ரெண்டு மூணு. இந்த மூணு கொட்டையில் இதில் ரெண்டு ஆணாக இருக்கலாம், ரெண்டு பெண்ணாக இருக்கலாம், மூணுமே பெண்ணாக இருக்கலாம், மூணுமே ஆணாகவும் இருக்கலாம். அது வந்து இயற்கையோட ஒரு படைப்பு. ஆனால் ஒரு மேக்சிமம் ஒரு பெருசாக பார்க்கக்கூடியது இந்த ஒத்த கொட்டை பனங்காய் மட்டும் என்னென்னா பெண் பனையாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ இந்த மரத்தில் ஏகப்பட்ட ஒத்தப்பட்ட ஒத்த கொட்டை பனங்காய் கிடக்குது. நான் பிறக்கி நடணும்னு வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கும் ஒரு இது சொல்லணும்னு சொல்லி நினச்சேன். உங்கள் ஃப்ரெண்டு யாரும் பனை மரம் நடணும்னு நினச்சாங்கன்னா ஒத்த கொட்டை பனையை நடுங்க, நொங்கு வெட்டுங்க, சந்தோஷமாக இருங்க. நூறு பார்க்கலாம்.